ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஆன்ம அனுபூதிக்கான பயணம் ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்தர். பரந்த இறை ஆனந்தத்தை உணர்வதற்காக தியானம் செய்யுங்கள். ஆழ்ந்த ஒருமுகப்பாடு மற்றும் பக்தியினால் நீங்கள் உங்களுடைய எல்லா அமைதியற்ற எண்ணங்கள் மற்றும் உணர்வுகளிலிருந்து விலகி உங்களது ஆன்ம ஆலயத்தில் பரந்த இறை ஆனந்தம் விரிந்து இவ்வுலகை சூழ்ந்து கொள்ளும் அந்த இடத்தினில் நீங்கள் அமர்ந்து இறைவனை தவிர வேறொன்றும் இல்லை என்பதை நீங்கள் உணரும் வரை உலக சகோதரத்துவம் ஏற்படாது. அப்போது நீங்கள் சொல்வீர்கள், இறைவனின் சாஸ்வத ஒளியுடன் கிருஷ்ணாவின் நிரந்தர ஆனந்தத்துடன் நான் ஒன்றியிருக்கிறேன். படைப்பின் அனைத்து அலைகளும் என்னுள் சுழன்று கொண்டிருக்கின்றன. எனது தேக அலையை பேரான்மாவாகிய சமுத்திரத்தில் நான் கரைத்து விட்டேன். நான் பரமாத்மாவெனும் சமுத்திரம். இனி நான் தேகம் அல்ல. என் ஆன்மா கற்களில் உறங்குகிறது. நான் மலர்களில் கனவு காண்கிறேன், பறவைகளில் பாடுகின்றேன், நான் மனிதனில் சிந்திக்கின்றேன், மேலும் மகான்களில் நான் இருக்கிறேன் என நான் அறிந்திருக்கிறேன். இந்த நிலையில் நீ தீ உங்களை அழிக்க இயலாது. பூமி, புல், ஆகாயம் ஆகிய அனைத்தும் உங்களது இரத்த உறவுகள் என்பதை நீங்கள் உணர்வீர்கள். அதன் பின் சிருஷ்டியின் கொந்தளிப்பான அலைகளை பற்றிய எந்த ஒரு அச்சமும் இன்றி ஒரு தெய்வத்தை போல புவி மீது நீங்கள் நடப்பீர்கள். உங்களுக்கான எனது செய்தி, பொருள் சார்ந்த எல்லா எண்ணங்களையும் விருப்பங்களையும் அறவே அகற்றும் வரை ஒவ்வொரு இரவும் தியானம் செய்யுங்கள். நீங்கள் இறைவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் இறைவனாகிய மெய்ப்பொருள் உங்களில் வசிக்கிறதென்றும் அறியாதிருக்கிறீர்களா? இறைவன் உங்களை அனைவரையும் தனது சாயலில் படைத்து அருட்பேறு அளித்துள்ளான். நீங்கள் அதனை மறந்து உங்களை உடலுடன் அடையாளம் கண்டுள்ளீர்கள். உங்கள் உடலின் பலவீனத்தை குறித்து பயப்பட வேண்டாம். தியானத்தின் மூலமாக உடலுக்கு அப்பாற்பட்டு எழுந்து பரம்பொருளுடன் ஒன்றிணையுங்கள். உங்களுக்கான எனது மிகச் சிறந்த வாழ்த்துகள் இதுவே. கிருஷ்ணாவின் அன்பும் ஞானமும் உங்கள் உணர்வு நிலைக்குள் வருமாக. ஒரே ஒரு பரிசை பெறுவதற்காக இறைவன் காத்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய அன்பு எனும் பரிசு, உங்கள் பக்தி எனும் தங்க இலைகளால் அப்பரிசை சுற்றி வையுங்கள். உங்களிடம் அதை பெறுவதற்காக கிருஷ்ணா தாமே வருவதை நீங்கள் காண்பீர்கள். உங்கள் அன்பை அவர் ஏற்றுக்கொண்டதும் அவர் தம்மையே உங்களுக்கு அளிப்பார். அந்த பரிசு நித்தியமானது. நீங்கள் கிருஷ்ணா உணர்வு நிலையை பெற்றால் இந்த உலகத்தின் அனைத்து பரிசுகளும் மறைந்து போனாலும் கிருஷ்ணரின் நெஞ்சத்தில் நீங்கள் அழிவற்று பாதுகாப்பாக இருப்பீர்கள்.
நான் வாழ்க்கை என்னும் மரத்தை எனது நல்ல எண்ணங்கள் என்கிற நட்சத்திரங்களை கொண்டு அலங்கரிப்பேன். எனது மிகச்சிறந்த பரிசாகிய அன்பை பக்தி எனும் தங்க கயிற்றால் கட்டி இறைவனின் திருப்பாதங்களில் சமர்ப்பிப்பேன். இறைவன் அதை ஏற்றுக்கொள்வாராக மற்றும் நான் அவருடைய அன்பை பெறுவேனாக. கிருஷ்ணா என்னுடைய உணர்வு நிலையில் பிறப்பெடுப்பதற்காக என்னை தயார்படுத்த நான் இயன்றவரை அதிக அளவு முயற்சி எடுப்பேன். எனது வாழ்க்கை கிருஷ்ணாவுடையது போல ஆவதற்காக அதனை மாற்றிக்கொள்ள புனிதமான தீர்மானம் மேற்கொள்வேன். அனைத்து பாரபட்சங்களை கடந்து மகான்களும் கிருஷ்ணரும் நேசித்ததைப் போல நானும் அனைத்து நாட்டு மக்களையும் இறைவனின் குழந்தைகளாக கருதி நேசிக்க முயற்சி செய்வேன். தெய்வ தந்தையே, எனது வாழ்க்கையை ஆசீர்வதிப்பாய். அனைத்து நாடுகளையும் ஆசீர்வதிப்பாய். அவர்கள் போரை விட்டு விலகி ஒன்றிணைந்த உலகில் ஒன்று சேர்ந்து வாழட்டும். நாங்கள் சத்தியத்தால் வழிநடத்தப்படுவோமாக. தெய்வ தந்தையே, யாதவ கிருஷ்ணா மகாவதார பாபாஜி, லாகிரி மகாஷயா, சுவாமி ஸ்ரீ யுக்தேஸ்வர்ஜி, குரு ஆசான், எங்களுடைய உடல்கள், மனங்கள் மற்றும் ஆன்மாக்களை உன்னிடத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை அவர்களைப் போல மாற்றுங்கள். ஓம் சாந்தி. ஓம் ஓம் ஓம். தொடரும். ஓம்.